இரண்டு நண்பர்கள் பேசிக்கிறாங்க. ஒருத்தன் சொல்றான், நண்பா நான் இன்னைக்கு சூப்பரான ஜோக் ஒண்ணு கேட்டேன், அதை உன்கிட்ட சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அவனால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாம சிரிச்சுக்கிட்டே அந்த ஜோக்கை சொல்லி முடிக்கிறான். இதை கேட்டுட்டு இருந்த நண்பன் சொல்றான், அப்புறம் அப்படின்னு சொல்லி கேட்டான். இவனுக்கு கோவம் வந்துட்டு, டேய் நான் ஜோக்கை சொல்லி முடிச்சுட்டேன்டா அப்படின்னு சொல்லி சொல்றான். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொன்னான். இவனுக்கு இன்னும் ரொம்ப கோவம் வந்துட்டு, டேய் உன்கிட்ட போய் நான் ஜோக்க சொன்ன பாரு, என்ன அடிக்கணும்டா அப்படின்னு சொல்லி அவன் கோவப்பட்டு சொன்னான். இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. நம்ம சிரிக்கும் போது நம்ம உடம்புல 300 தசைகள் வந்து அசையும். வந்து வாய் விட்டு சிரிக்கும் போது நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து கிடைக்கும். நம்ம சிரிக்கும் போது நம்ம உடம்புல இருக்க மன அழுத்தம்லாம் குறைஞ்சிருது. இதனால நோய் வந்து நம்மளோட விலகியே இருக்கும். நீங்க நினைக்கலாம், ஏங்க நீங்க வேற, எங்களுக்கு இருக்க பிரச்சனையே தலைக்கு மேல இருக்கு, வாழ்வா சவான் போராட்டமா இருக்கு, இதெல்லாம் நாங்க எங்கெங்க சிரிக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். பிரச்சனை யாருக்குதான் இல்லை. இன்னைக்கு பிறந்த குழந்தையிலேருந்து வயது முதிர்ந்தவர் வர, ஏழையிலிருந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் வர, அவங்க வயது வசதிக்கு தகுந்தாப்புல பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதன் இல்ல, பிரச்சனை இல்லாதவர்கள் மனிதர்களே இல்லை. மனிதர்களோட வாழ்க்கையை பார்த்தோம்னா ஒரு ஷார்ட் பீரியட் தான். அதுல ஏன் நம்ம வந்து மனசுமையில சுமந்துக்கிட்டே வாழணும்? இன்னைக்கு மனசுமையில சுமந்துட்டே இருந்தாலும் இன்றைய தினம் கடந்து போகதான் செய்யும். எதுவும் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையில ஓர வச்சுட்டு நம்ம மன ரிலாக்ஸா இருந்தனாலும் இன்றைய தினம் கடந்து போகதான் செய்யும். எதுவும் கடந்து போன்ற நம்பிக்கையோட இருப்போம். இன்று உலக மகிழ்ச்சி தினம். இன்றைய தினம் மட்டும் இல்லாம எல்லா தினமும் மகிழ்ச்சி தினமாக இருக்க முயற்சிப்போம். அடுத்தவரை மகிழ்விப்போம், நம்மளும் மகிழ்ச்சியாக இருப்போம். நோயிலிருந்து விலகியே இருப்போம். வாழ்த்துக்கள்.